கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் tamilnadu சமதர்ம கட்சியின் தலைவர் Thangapandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
போதைப் பொருள் விவகாரம் கடந்த ஒரு வாரமாக தமிழ்நாட்டே வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் கூடியவங்க பேசுபொருளாக இருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா முன்னணி நடிகர்கள்லாம் அந்த போதைப் பொருள் வழக்கில் வந்து சிக்கியிருக்காங்க. இன்றைய தினம் பார்த்தா கூட பாஜகவினுடைய முக்கிய பொறுப்பாளராக கூடிய வினோஜ் பி செல்வத்தை கூட குறிப்பிட்டு பேசுறாங்க. இந்த போதைப் பொருள் விவகாரத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இந்த போதைப்பொருள் விவகாரத்தை பொறுத்தளவு பாடகி சின்மயி அவங்க தொடர்ந்து இதை பற்றி பேசினாங்க. யாரும் அதை கண்டுக்கலை. சரிங்களா? அதிகாரம் இல்லாத குரல் அம்பலத்தில் ஏறாது அப்படின்ற மாதிரி அவருடைய குரல் புறக்கணிக்கப்பட்டுச்சு. ஆனால் அவங்க சொன்ன செய்தி என்னன்னா, நடிகர் விஜயிலிருந்து நடிகர் கமலஹாசன்லேருந்து இந்த சினிமா துறையில் பார்ட்டினா இந்த பவுடர் வழங்குவதுன்றது ஒரு உபசரிப்பாகவே இருந்திருக்கு. போதை பவுடர் புழங்குறதுன்றது உபசரிப்புள்ள ஒன்றாக இருந்திருக்கு. இப்போ கமல் நடத்துகிற பார்ட்டியில் கூட வெள்ளித்தட்டில் வச்சு பவுடரு ஷேர் பண்ண பவுடர் எல்லாருக்கும் கொடுப்பாங்க, இது ரொம்ப வெளிப்படையான விஷயம் தானேன்னு பாடகி சின்மயி பேசினாங்க. அதை யாருமே கண்டுக்கல, எந்த ஊடகமும் பெருசாக இது பண்ணிக்கல. அப்போ அதிகாரத்தில் இல்லாதவர்களுடைய குரல் இப்படி தான் நெரிக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இவர் ஸ்ரீகாந்த் மாதிரியான ஒரு பெரிய பணபலம் பின்னணி இல்லாத ஒரு நடிகர் சிக்கிக்கிட்டாரு. உடனே நீங்கள் ரிமாண்ட் பண்ணி விட்டு வழக்கப்பட்டுறீங்க, ரைட்டா? பாடகி சின்மயி சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதை பற்றி ஏதாவது விசாரணை உண்டா? இல்லை அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புங்க, நீங்கள் என்னம்மா அப்படி சொல்கிறீங்க, இதுக்கு ஆதாரம் இருக்கா? இதற்கு ஆதாரம் இருக்கும்ல, வீடியோ ஆதாரங்கள் இருக்கும்ல. எல்லா பார்ட்டிகளும் காணொலியில் பதியப்படக்கூடிய பார்ட்டிகள் தானே. அப்போ ஆதாரங்கள் இருக்குமே, தேடுங்க, பிடிங்க. அப்போ என்னன்னா, இது இந்த மேட்டுக்குடிகள் இருக்காங்க இல்லையா, அவருடைய வழக்கமான சீரழிந்த கலாச்சாரத்தில் தினமும் நடக்கக்கூடிய விஷயம். இதில் இன்னைக்கு நடிகர் ஸ்ரீகாந்தை இப்போ உள்ள திணிச்சு அதை செய்தியாக மாற்றிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த பவுடர், அதாவது ஹெராயின், கொக்கைனு, இந்த மாதிரி பவுடர்களை சாதாரண கஞ்சா போதக்காரர்களால், பட்டச்சாராய போதக்காரர்களால் பயன்படுத்தவே முடியாது. இது ஒரு மேட்டுக்குடி போதைன்னே சொல்லலாம். இந்த மேட்டுக்குடி போதை காலகாலமாக, சரியா, அமைச்சர் பிள்ளைங்க, பணக்காரருடைய பிள்ளைங்க, பெரிய ஒளி வெளிச்சம் உள்ளவருடைய பிள்ளைங்க, அரசியல் தலைவருடைய பிள்ளைங்க, இவனுங்கள் பூரா அடிக்கிற பூரா இந்த பவுடர்ஸ், அவங்க அனுபவிக்கிற போதை பூரா அந்த பவுடர்ஸ். அதனுடைய வியாபாரிகளும் அவர்கள் தான், அதனுடைய கமிஷன் ஏஜென்ட்டுகளும் அவர்கள் தான். அவர்களுடைய எல்லாமே இந்த வேலையை பார்க்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இது வழக்குகளில் இது ஏன் வந்துட்டு இந்த வழக்குகள் பெருசாக சீரியஸாகவே எடுத்துக்க, நீங்கள் கஞ்சா கேஸில் மதுரை ஜெயிலையோ அல்லது tamilnadu ட்டில் இருக்க எல்லா ஜெயிலையும் போய் பாருங்க, கஞ்சா கேஸில் 50 பேர் ஜெயிலுக்கு இருப்பான். பவுடர் கேஸில் ஏதாவது வெளிநாட்டுக்காரன் மட்டும் 1-2 பேர் சிக்கியிருப்பான். மற்ற இங்கே லோக்கலில் சிக்கினவன் போகிறான், பவுடர் கேஸில் பெரும்பாலும் இருக்க மாட்டான். அப்படி இருந்தாலும் ஒரு சிலர் தான் இருப்பான். இது நம்ம தமிழ் இந்தியா முழுக்க இருக்கிற ஜெயில்களில் இதுதான் நிலவரம். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இது மேட்டுக்குடிகளினுடைய போதை, ரைட்டா? அதே மாதிரி ஒரு விஷயத்த சேர்த்து பாருங்க. இப்போ வினோஜ் யாரு? பாஜகவுடைய மாநில தலைவர். வினோஜ் என்ன சொல்றாரு? எனக்கு எப்படிங்க சம்மந்தப்படும், அவர் என் ஃப்ரெண்டு, நாங்கள் கிரிக்கெட் விளையாடணும், ஒரு ஃபோட்டோவில் இருந்தோம், உடனே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சூழ்நிலை எவிடன்ஸ்னு ஒன்று இருக்குது, சூழ்நிலை ஆதாரம்னு. அதென்ன ஓ நண்பன் மட்டும் பவுடர் அடிக்கிறான். இப்போ நான் இருக்கேன், என் நண்பரில் வந்துட்டு எவனும் பவுடரையும் பார்த்ததில்லை. பான்ஸ் பவுட்ரு பார்த்தவன் இருக்கான், கோகுல் சாண்டல் பவுட்ரு பார்த்தவன் இருக்கான், இல்லையா? உங்களுக்கு பவுடர் நண்பர் எவனா இருக்கானா?
இல்லை,
எனக்கு கஞ்சா குடிக்கு நண்பர் இருக்கான், டாஸ்மாக் நண்பர் இருக்கான், பட்டச்சாராய நண்பர் இருக்கான். அப்போ உனக்கே வினோஜ் பவுடர் நண்பர்கள் இருந்தாங்கன்னா அதுதான் மேட்ரு. அப்போ உனக்கு அந்த லெவல்லான பழக்க வழக்கங்கள் இருக்கு. சரி, நண்பர்கள் இருப்பதாலே வினோஜ் பி செல்வத்தை குற்றம் சாட்ட முடியுமா அப்படின்னு சொன்னா, இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய அரசியல் தலைவர்கள் எல்லாமே கிரிமினல் பேக்ரவுண்டு உடையவங்க. இதை யார் சொன்னது? Annamalai. Annamalai என்ன சொன்னாரு? என்ன வேணா செய்யுங்க, பொம்பளை பிரச்சனையை மட்டும் விட்டுட்டு என்ன வேணா பண்ணிக்கங்க. சொன்னது யாரு?
பாஜக தலைவர்.
Annamalai. Annamalai உற்ற நண்பர் யாரு? வினோஜ். சரிங்களா? வினோஜ் பேர் ஏற்கனவே இதில் அடிபட்டுச்சு, ஆருத்ரா கோல்டு பிரச்சனையில அடிபட்டுச்சு இல்லையா? இந்த வினோஜ் பி கட்சிக்கு வந்த உடனே இவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கு, இவர் ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் உடையவர்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் அப்பவே எழுந்தது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நபர் இவருடைய நெட்வொர்க்கு அப்படி இருக்குமா இருக்காதா அப்படின்ற கேள்வி ஒண்ணு. இதை தூக்கி ஓரமா வச்சுருவோம். இன்னொரு கேள்வி, குஜராத்ல முந்த்ரான்னு ஒரு துறைமுகம் இருக்கு. அந்த துறைமுகம் அதானிக்கு சொந்தமானது. அதானி யாரு? மோடியின் நண்பர். மோடிக்கு அமித்ஷா லெஃப்ட் ரைட்டு, ரைட்டா? இந்த டீம் இப்படி இருக்காங்க.
ஆமா ஆமா
முந்த்ரா துறைமுகத்துல 3000 கிலோ ஹெராயின் வருது. 3000 கிலோ ஹெராயின் பிடிபட்டுருச்சு, ரைட்டா? அதனுடைய மதிப்பு 20,000 கோடிகள். 20,000 கோடிகள். அந்த 20,000 கோடி ரூபாய் வழக்கு, சரியா, ஒரு பெட்டி கேஸை விட கேவலமா நடக்குதுன்னு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்குது. சரிங்களா? என்னென்னலாம் நடக்குது அப்படின்னா, அதனுடைய சாட்சி அதிகாரியாக இருந்த ஒருத்தர் வந்துட்டு மர்மமான முறையில இறந்துட்டார், கொல்லப்பட்டிருக்காருன்னு குற்றச்சாட்டு இருக்கு. அதனுடைய முக்கியமான அக்யூஸ்டு ஹரியானாவில் அது ஜெயில இருந்து கோர்ட்டுக்கு கொண்டு போற வழியில தப்பிச்சு ஓடிட்டார், ரைட்டா? இதுதான் அந்த குஜராத் துறைமுகத்தில் நடக்கிற கேஸு. அது எப்படி? அது மட்டும் இல்லை, என்ஐஏ போலீஸினுடைய விசாரணைக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த பவுடரை விற்பதன் மூலமாக லக்ஸரி தொய்பா எல்என்டி டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு நிதி திரட்டுவதற்காக இது நடந்தது அப்படின்னு சொல்லி அதை கதை சொல்றாங்க, ரைட்டா? இவ்வளவு கதை நடந்த கேஸ்ல, ரைட்டா, ஒரு பெட்டி கேஸ் மாதிரி கோர்ட்ல இருந்து இது ஜெயில இருந்து கோர்ட்டுக்கு போற வழியில அக்யூஸ்டு தப்பிச்சு போயிட்டாரு. சாட்சி ஒரு ரிட்டையர்டு அதிகாரி, இந்த அதை சோதிக்கிற அதிகாரி சாட்சி, அவர் கொல்லப்படுறார் மர்மமான முறையில், ரைட்டா? இதுதான் இந்தியாவினுடைய லட்சணம், சரிங்களா? இப்படி எப்படி ஹையர் லெவல்ல இப்படி பெரிய விஷயங்கள் நடக்குது? நீங்க சின்ன அது ஒரு பெரிய ஒரு வழக்குல சாதாரணமா சாட்சி கொல்லப்படுறதுன்னா அது அவ்வளவு பெரிய பணம் விளையாடுதுன்னு அர்த்தம். கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த துறைமுகம் யாருடையது? அதானியினுடைய துறைமுகத்துக்கு ஏன் வந்துச்சு? ரைட்டா? ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தான் வழியா அதானியினுடைய துறைமுகத்துக்கு வந்திருக்கு. இது பற்றி அதானியினுடைய விளக்கம் என்ன? அல்லது அதானியுடைய துறைமுக அதிகாரிகள் மீதான விசாரணை என்ன? இந்த விசாரணையுடைய போக்கு என்ன? ரைட்டா? இதுதான் இப்ப பாஜக என்ற கட்சியினுடைய அப்ப அதனுடைய பிரதமர் இருக்கிறார். அந்த பிரதமருடைய நண்பர், அவருடைய துறைமுகம், அந்த துறைமுகத்துல 3000 கிலோனா எத்தனை டன்னு? 3 டன்னு, ரைட்டா? இது பெரிய தலைகள் தலையிடாமல் இப்படி ஒரு சப்ளை சாத்தியமா?
ஆமா.
மோட்டர் பைக்கில் வச்சு கொண்டு வர முடியுமா? துறைமுகத்தில் புழங்குற அளவுக்கு சாதாரண மக்கள் இதில் சம்மந்தப்படுறானா? அப்ப யாருக்கு யார் அனுப்புனது? அது விசாரிச்சா எதிர்காலத்தினுடைய அரசியல் புரட்சிகள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். எதிர்காலத்துல இந்தியாவில் நடக்கிற அரசியல் புரட்சிகள் தான் இது யாரா இருக்கு, எந்தெந்த எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கான், எந்தெந்த 56 இன்ச்சு இதுல சம்பந்தப்பட்டிருக்கான், அந்த 56 இன்ச்சு அந்த கட்சியில அவர்கள் அடைந்த ஆதாயம் என்ன, அவருடைய நண்பர் அவருடைய துறைமுகத்தில் வந்த அந்த பணம் அவர்கள் யாரெல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க எல்லாம் வரும். ரைட்டா? இப்போ இதுதான் நிலைமை. அப்போ பாஜகன்ற கட்சியினுடைய கிரிமினல் பேக்ரவுண்டு இதுன்னு நம்ம குற்றம் சாட்டுறோம். பாஜகன்ற கட்சியினுடைய கிரிமினல் பேக்ரவுண்டு பிசினஸ் இதுன்னு சொல்றோம். இதனுடைய நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல ஒரு சூழ்நிலை, என் நண்பன் கஞ்சா குடிக்க அளவுல தான் எனக்கு நண்பன் இருக்கான், ரைட்டா? உன் நண்பன் பவுடர் அளவுல இருக்கிறான். உன் கட்சியினுடைய தலைவர் ஆதரிக்கிற அவருடைய நண்பருடைய துறைமுகத்துல 3000 கிலோ ஹெராயின் வந்தது, ரைட்டா? இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா, யார் சகவாசம் எது வரைக்கும் போகுது. உன் கட்சியினுடைய தலைவர் Annamalai தான் என்ன சொன்னா, பெண்கள் பாலியல் பிரச்சனைகளை மட்டும் விட்டுட்டு என்ன கிரிமினல் வேலையை வேணா செய்ய. யாரு? ஊழியர் கூட்டத்துல, அவன் கட்சிக்காரன் கூட்டத்துல, ரைட்டா? இதெல்லாம் கோயின்சைட் ஆகுதா? வினோஜ் பி மேடை ஏறின உடனே குற்ற பின்னணி உள்ள ஆளு இந்த கட்சியில் இணைஞ்சிருக்கான்னு பத்திரிகைகள் பூரா செய்தி போடுது. ஆருத்ரா வழக்குகள்ல வினோஜ் பி கேர்ல சம்பவம் தொடர்புகள் என்ன, இது எல்லாம் இருக்கு. அப்ப என்னன்னா, இவர்கள் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள். vinoj p selvam விசாரிக்கப்பட வேண்டியவர். சரி, அந்த குற்ற தொடர்பு என்னென்ன நடந்தது எல்லா விஷயங்களும் விசாரிக்கப்பட வேண்டியவர், கைது செய்யப்பட வேண்டியவர்.
இல்ல, அவர் இன்றைய தினம் மறுத்திருக்காரு.
இல்லை, அவர் மறுக்கத்தான் செய்வார், ஆமான்னு சொல்லுவார். ஆமான்னு சொல்லி வடிவேல் மாதிரி வாலண்டியரா வண்டியில் இறங்கி ஜெயிலுக்கா போவார். அவர் தான் ரொம்ப, அதாவதுங்க, யார் முந்திக்கிட்டு பேட்டி கொடுப்பா? ஒன்று உங்களை ஒரு இது பண்றாங்க, சம்மந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன? பேட்டி எது கொடுக்குறீங்க? ஒரு பொலிட்டிக்கல் கிரவுண்டை கிரியேட் பண்ணிக்கிறேன். என்னன்னா, எங்க கட்சிக்காரங்கள் மேலாம் அப்படி குற்றச்சாட்டு வருதுன்னு பொலிட்டிக்கல் கிரவுண்டை கிரியேட் பண்றாராம். இது குழந்தை கூட தெரியும்ல, போலீஸுக்கு தெரியாதா? அப்ப போலீஸும் உங்க மேல ஒரு சந்தேகம்னு சொல்றாங்கன்னா என்கொயரிக்கு போங்க, அங்க கிளாரிஃபை பண்ணுங்க. நீங்க பவுடர் நண்பர்களா கிரிக்கெட் நண்பர்களான்றதை தெளிவுபடுத்துங்க. அப்ப இந்த விளக்கமே அவசியம் இல்லையே, நீங்க மீடியா லெவலில் நேரம் வீணடிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. சரியா? இது எல்லாம் சந்தேகம் இந்த பணங்களுமே சொல்றோம், ரைட்டா?
நீங்க 56 இன்ச்சு சம்பந்தப்பட்டவர்னு நீங்க சொல்றீங்களா அப்படின்னா நாங்க சொல்லலை. ஆனா 56 இன்ச்சு நண்பர் நடத்துற துறைமுகத்துல 3 டன்னு ஹெராயின் எப்படியா வருது? 3 டன்னு ஹெராயின் வருது. அந்த வழக்குல பெரிய அதிகாரி சாட்சியாளன் அவன் கொல்லப்படுறான். அவனை கொன்னது யாரு? போலீஸு கோர்ட்டு போகுது, கோர்ட்டுக்கு போறவல்ல அக்யூஸ் தப்பிச்சு போறான் அந்த வழக்குல. இதெல்லாம் எப்படி நடக்குது? சாதாரணமா எப்படி நடக்குதுன்னு நம்ம கேட்கிறோம், ரைட்டா? இதெல்லாம் முகாந்திரங்கள். அப்ப இதே மாதிரி vinoj p selvam Annamalai எப்படி பேசுறாரு? யார் கொடுத்த தைரியத்துல பேசினாரு? பொம்பளை விஷயம் தவிர எதை வேணா செய்யுங்கன்னு Annamalai க்கு யார் தைரியம் கொடுத்தது? அவருக்கு பின்னால வந்த நயினார் எப்படி 4 கோடி நயினார் எப்படி பிரபலமானாரு? ரைட்டா? 4 கோடி நயினாரினுடைய 4 கோடியை காட்டி கொடுத்தது Annamalai ன்னு சொன்னது யாரு? எல்லாம் இருக்கு. அப்ப இவருடைய கட்சியே கிரிமினல் பேக்ரவுண்ட் உள்ள கட்சி. இவர்கள் எல்லாருமே இந்த நெட்வொர்க்ல இருக்கிறாங்கன்றது ரொம்ப தெளிவா இருக்கு.
இதுல
அதனால இவர்கள் கைது செய்யப்படணும், விசாரிக்கப்படணும்.
கூடுதலா பார்த்தோம்னா வழக்கமா அந்த மாதிரி போதைப்பொருள் பிரச்சனை இது நமக்கு தெரியும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா எதிர்கட்சிகள் குறிப்பா பாஜகலாம் பல்வேறு விதங்களில் போராடினாங்க. இந்த விவகாரங்கள்ல அமைதி காக்கிறதும் இது ஒரு நம்ம இந்த தொடர்பு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுமா?
இல்லை அப்படின்னு அப்படி இப்படி பண்ணா நீங்க இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே குற்றச்சாட்டு வைக்கலாம். அப்படி செய்ய முடியாது. இவர் எதுக்கு முந்திக்கிட்டு இப்போ பேட்டி கொடுக்குறாரு? நீங்க எங்க அப்பன் குதிரைக்குள்ள இருக்குல்ல, குதிரைக்குள்ள இல்லை, குதிரைக்குள்ள இல்லைன்னு ஒருத்தன் கத்துறான்னா எந்த யாருமே கேட்காம டே உங்க அப்பனை பத்தி யாரா விசாரிச்சா அப்படின்னு கேட்டா, கேட்கறதுக்கு முன்னாலே இவன் கத்தி இருந்தா அப்ப என்ன விஷயம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அந்த கதையா இருக்கு. உங்க அப்பனை பத்தி யாருமே கேட்காம நீ எதுக்கு பேட்டியில வந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை, குதிரைக்குள்ள இல்லை, குதிரைக்குள்ள இல்லைன்னு எதுக்கு நீ சேனல்ல வந்து பேட்டி கொடுக்குறன்னு நம்ம கேட்கிறோம், ரைட்டா? ஒரு என்கொயரின்னு கூப்பிட்டா போயிட்டு வா. அதாவது நீ அரசியல்ல எதுக்கு இருக்கிற புரியல, ரைட்டா? ஒரு கேஸு ஒரு இதுனா நீ ஒரு அரசியல் தலைவர்னு இன்ஸ்பெக்டர் தெரியாதா? ஐஓக்கு தெரியாதா? கூப்பிடுறாங்கன்னா போய் அட்டன் பண்ணிட்டு வா, இல்லையா? அப்ப இவர்களெல்லாம் ரொம்ப தெளிவாக அதில் ஈடுபட்டதுனால கிரவுண்ட் ரெடி பண்றாங்க. இந்த பாபநாசம் படம் மாதிரி இவர்கள் செய்யறதெல்லாம் இவர்கள் சொல்வதெல்லாம் ரொம்ப சரியா இருக்கிறனால தான் சந்தேகப்பட வேண்டியது, ரைட்டா? ஒரே விஷயம்தான், போலீஸ் என்ன செய்யணும்னா, இவங்க பாடகி சின்மயி அவங்ககிட்ட பெரிய ஆதாரங்கள் இருக்கு. யாரெல்லாம் இந்த பவுடர் யூஸ் பண்ண குரூப்புன்னு பெரிய லிஸ்ட் இருக்கு.
அவங்க சொல்லக்கூடிய தேதி காலத்தை கேட்டு அந்த இதில் யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்ற காணொலிகளை ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா எல்லா தொடர்புகளும் வரப்போகுது. இது நான் அடிச்சு சொல்கிறேன், இது வராது. ஏன்னா இது மேட்டுக்குடி போதை, இது மேட்டுக்குடி வியாபாரம், புரியுதா? இது மேட்டுக்குடியினுடைய கலாச்சாரம். அதனால இதை வெளியே கொண்டு விட மாட்டாங்க, இதை வெளியே ரிலீஸ் ஆக்க மாட்டாங்க. இதுதான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் பொருளாதாரம் நம்ம பார்த்துக்கிற வேண்டியது. அப்போ நம்ம அதில் என்ன வேண்டியதுன்னா, அவன் திருடன் இவன் திருடன் இல்லை, இவங்க இவங்க அப்படித்தான் இருக்காங்க. நீங்கள் அந்த பெற்றோர்கள் இருக்கீங்களே, பிள்ளைகளுக்கு நல்ல அறிவையும் துணிவையும் கொடுங்க. காசை கொடுத்தா இப்படித்தான் இருப்பாங்க. காசாக கொட்டி வளர்த்தா பூரா போதக்காரனாக தான் மாறுவாங்க. ஷாருக்கான் மகன் போதக்காரன், அவன் ஒரு கேஸில் மாட்டினான். நம்ம மன்சூர் அலிகான் பையன், அவன் ஒரு கேஸில் மாட்டுறான். எல்லாம் இந்த பவுடர் கேஸு. அப்புறம் அங்கே வடக்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிரபலங்கள் இங்கே பூரா இந்த போதக அடிமைகள் தான். இங்கே கூட ஒரு போலீஸ் அதிகாரி, ஹையர் ஆஃபீஸியல், அவருடைய பையன் அதுக்குள்ளே இருக்கிற இன்வால்வ் ஆகிருக்கு. இப்படி பூரா அந்த மேட்டுக்குடியுடைய போதையாக இது இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் இருக்கு.
நன்றி சார்.
நன்றி.